அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐம்பொன் நகைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேரோட ஃபேவரட் ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் இருக்க நெக்லஸ். இதோட செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு செமையான ஒரு நெக்லஸ் இது. இந்த வீடியோவில் நம்ம நிறைய நிறைய நகைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். ஒரே மாதிரி அட்டிகை, செயின், கம்மல் அப்படின்னு பார்க்காம எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் MJ1 MJ2 number போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் சொன்னால் கூட போதும், உங்கள் வீட்டுக்கே நாங்கள் கொரியர் பண்ணி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு Dollar செயின் இது. இந்த ப்ளூ ஸ்டோன் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். அதை சுற்றி இருக்கிற ஒயிட் ஸ்டோன் வித் ப்ளூ ஸ்டோனோட பார்க்கும்போது அவ்வளோ அழகான லுக் இருக்கும் இது. இந்த ஒரு Dollar செயின் போட்டு நீங்கள் போனாலே போதும், ஃபங்க்ஷன்ஸில் ஃபோட்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லுக் இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே மாதிரியான Dollar செயின் தான். இதோட ஸ்டோன் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிடில் எவ்வளோ பெரிய ரெட் கலர் ஸ்டோன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றி இருக்கிற ஒயிட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் அது ரூபி டிசைன்ஸ் வரும், கீழே க்ரீன் வரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் இது. இது உங்களுக்கு வெறும் நார்மல் லைட்டிங்லேயே இவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் மாதிரிலாம் நீங்கள் போட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு லுக் தரக்கூடிய ஒரு சூப்பர் Dollar செயின் இது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான பெரிய ஒரு டாலர் இது. இது லாஸ்ட் வீடியோலேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் போட்டிருந்தேன். இப்போ இது மல்டி கலர் ஸ்டோனில் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Dollar செயின் இது. இந்த டாலருக்கு நிறைய பேர் பிடிச்சி ரொம்ப அழகாகவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப அழகாக இருக்கும். Chains பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 24 இன்ச்சஸில் இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸஸ் வேணும்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தர முடியும். ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து உங்களுக்கு 24 அண்ட் 30 சைஸ் வந்து உங்களுக்கு எப்போவுமே அவைலபிள் இருக்கும். அது இல்லாமல் செயின் உங்களுக்கு ஒரு 27 இன்ச்சஸில் வேணும், 28ல் வேணும், 29 வேணும் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 3 டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு சூப்பர் கிராண்டான ஒரு செட் இது. எவ்வளோ பெரிய டாலர், அந்த டாலரே உங்களுக்கு கட் ஒர்க் கூட ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டாலர் வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட் ஸ்டோனில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான செட் கிடைக்கும் போது உடனே மிஸ் பண்ணுறாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் ஸ்டோன் கம்மல் வித் இந்த டாலர் வந்து அவ்வளோ அழகாக பேராக இருக்கும். இந்த காம்போ பாருங்கள், அந்த டாலர் வித் கம்மல் அண்ட் பேங்கிளோட சேர்த்து இந்த காம்போ வரும். இந்த ஒரு செட்டு இருந்தால் போதுங்க, நீங்கள் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ரொம்ப அழகாக போட்டு போகலாம். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் இது. குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு கூட ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் இவ்வளோ அழகான ஒரு காம்போ செட் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ட்ரெண்டிங்கான full white stone combo set உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த செயின் பேட்டர்னும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்கும். மேலே அழகாக ஒரு ரெண்டு பறவைகள் வந்து இருக்குது, ஜாயிண்ட் ஆகிற மாதிரி தெரியும். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மிடில் மட்டும் அந்த ரூபி ஸ்டோன் வரும், கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் வரும். இதெல்லாம் வந்து போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது ட்ரெஸ்ஸுக்கு மேலே இது வந்திருக்கும் பொழுது அவ்வளோ அழகாக லுக் இருக்கும். ஜென்ரலாக சொல்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லலாம் ரொம்ப அழகாக தனியாக தெரியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ். அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியான ஸ்டோன்ஸ். அது நீங்களே சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க இது கோல்டு இல்லைன்னு. அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான Dollar செயின் இது. பிடிச்சிருந்தால் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உடனே கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் கூட போட்டு போகலாம், பார்ட்டிஸ்க்கெலாம் போட்டு போகக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன்னில் வரக்கூடிய நெக்லஸ் இது. இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். காலேஜ் கோயர்ஸ் கூட ரொம்ப அழகாக காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போகலாம். இந்த கம்மல் வித்து இந்த நெக்லஸோட நீங்கள் போடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் இருக்கும். சுற்றி ஒயிட் ஸ்டோன் இருக்கும் உங்களுக்கு. ஒரு பூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும், நெக்ஸ்ட்டில் க்ரீன் இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கும் இது. ஐம்பொன்னில் இவ்வளோ அழகான ஒரு டிசைனில் உங்களுக்கு ஒரு நெக்லஸ் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப டிமாண்டான ஒரு ரூபி கலர் ஸ்டோன் அட்டிகை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த நெக் பேட்டர்னில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது கூறு கூறாக அழகாக வரும். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஒரு நெக்லஸ் இது. இதோட பெண்டன் போர்ஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ குவாலிட்டியான ஒரு ஃபுல் ஐம்பொன் அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 700 ரூபாயில் கிடைக்கும்பொழுது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் இயரிங் கூட காமிச்சிருக்கேன். இந்த கம்மலோட வரக்கூடிய காம்போ வந்து உங்களுக்கு 950 ருபீஸ். இந்த ஜிமிக்கியோட நீங்கள் அதை நெக்லஸ் பேர் பண்ணி போடும்போது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு நார்மல் லைட்டிங்லேயே இது இவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலி நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் வந்து அவ்வளோ குவாலிட்டி அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐம்பொன் அட்டிகை இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேங்கிளோட காமிச்சிருக்கேன். ரூபி கலரில் வரக்கூடிய இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான காம்போனே சொல்லலாம். ஒரு நார்மல் சில்க் சாரிக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இந்த மாதிரி ஜுவல்ஸ் வேர் பண்ணும்போது அதோட லுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டாக அழகாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்பவே அழகான ஒரு மகாலட்சுமி டாலர் செயின் இது. மகாலட்சுமி பார்த்திங்கன்னா மிடில் அழகாக உட்காண்டிருக்க மாதிரி இருக்கும். சுற்றி அழகாக அந்த கட் ஒர்க் பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரு மயில் டிசைன் இருக்கும். கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் அது கனெக்ட் ஆகும். அந்த ஏடி ஸ்டோன் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த மிடில் மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் இது. இந்த செயினும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக திக்கான ஒரு டிசைன், சூப்பரான டிசைனில் வரக்கூடிய ஒரு செயின் இது. இவ்வளோ அழகான ஒரு டாலர் செயின் உங்களுக்கு 840 ருபீஸில் கிடைக்கும்பொழுது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் இது. மேலே வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அழகாக ரெண்டு மயில் வந்து இருக்க மாதிரி இருக்கும். நடுவில் மகாலட்சுமி அழகாக அந்த மகாலட்சுமிக்கு ரெண்டு பக்கம் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். கீழே நல்லா ஆர்ச் மாதிரி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் வரும். கீழே ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனே சொல்லலாம். இந்த மகாலட்சுமி உருவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியராக கிளாரிட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக நீட்டாக தெரியும் இது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய டாலர் செயின் இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒயிட் ஸ்டோன், மிடில் மட்டும் அழகாக ரூபி ஸ்டோன், அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் லேயருக்கு அப்புறம் அகெயின் உங்களுக்கு ஒரு ரூபி ஸ்டோன் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே போடலாம். எல்லா ஏஜில் இருக்கவங்களும் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். காலேஜ் கோயர்ஸ் கூட ரொம்ப அழகாக இருக்கும். கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ்னே சொல்லலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த டாலர் செயினில் வேணால் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வேணால் வேறு மாற்றிக்கலாம். நீங்கள் அது நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பாருங்கள். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் இது. லாஸ்ட் டைம் கூட ஒரு வாட்டி வீடியோவில் இதை காட்டியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பிடிச்சி ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மல், செயின், வளையல், அட்டிகைன்னு நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எந்த நகை பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகை வாங்கினாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெலாம் ஒரு ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான டிசைனில் வரக்கூடிய ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு டாலர் செயின் இது. இந்த செயின் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ரெட் பீட்ஸில் வரும். செயின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த செயினோட இந்த டாலர் வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வேறு செயின் பேட்டர்னும் நீங்கள் மாற்றிக்கலாம். 550 ரூபாயில் இவ்வளோ அழகான டாலர் செயின் கிடைக்கும் போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது உடனே நீங்கள் பார்க்க முடியும். இது பாருங்கள், gold balls and red colour பீட்ஸில் வரக்கூடிய சூப்பர் செயின் அது. வித் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷில் வரக்கூடிய ஒரு அழகான கிராஸ் டாலர். நாலு கார்னர்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வரும். சூப்பரான இந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ் பார்க்கலாம்.
வீடியோ பார்த்தப்பறம் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நகை ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த நகையோட நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் எந்த நகை மக்களுக்கு நிறைய பிடிச்சிருக்குன்ட்டு. வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய நகைகள் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.